ஹாய் மக்களே, ஒரு saree கொடுத்து ரெண்டு பாப்பாவுக்கு தைக்க சொன்னாங்க. ஒரு பாப்பா 10 வயசு பாப்பா, ஒரு பாப்பா 5 வயசு பாப்பா. தைச்சாச்சு, அழகாக வந்திருக்கு. இங்கே பாருங்கள், நாட்டெலாம் வச்சுருக்கேன். உள்ளே வந்து ஃபால்ஸ்லாம் கொடுத்துருக்கு, லைனிங் கொடுத்துருக்கேன். இது சின்ன பாப்பாவுக்கு. இது டாப்பு. அவங்களுக்கு அவங்களே சொன்னாங்க ஷார்ட்டாக வேணும் டாப்பு, வயிறுலாம் தெரிகிற மாதிரி வேணும்னாங்க. அதனால் இது மாதிரி வச்சுருக்கேன். இது பின் பக்கம் போ வச்சுருக்கேன், ஜிப்பு வச்சுருக்கேன். இது சின்ன பாப்பாவுக்கு. இது பெரிய பாப்பாவுக்கு. அதே மாதிரி பெரிய பாப்பாவுக்கு இது டாப்பு. நானாகவே பெரிய பாப்பாவுக்கு பஃப் ஸ்லீவ் வச்சுருக்கேன். அவங்களுக்கும் ஜிப்பு அதே மாதிரி பூ வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். அவங்களுக்கும் ஸ்கர்ட்டு இதே மாதிரி வச்சுருக்கேன். கட்டுறக்கு நாடாக அதே வச்சு அழகாக மடிப்பு வந்திருக்கு பாருங்க. அப்புறம் சாரியோட உள்குத்து கொஞ்சம் இந்த மாதிரி கோடு போட்டு வந்தது. அதில் ரெண்டு பேர்த்துக்கும் ஷால் ஹாஃப் சாரி மாதிரி போட்டுக்கலாம். ப்ளவுஸ் பிட்டை ஜாயிண்ட் பண்ணி, கொஞ்சம் நீளம் பத்தலை, அதனால் ப்ளவுஸ் பிட்டு ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். இது பெரிய பாப்பாவுக்கு, இது சின்ன பாப்பாவுக்கு. பெல்ட் ரெடி பண்ணணும், பெல்ட் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.